மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 22, இறை வசனங்கள் 34 முதல் 40 முடிய. இயேசு சதுசேயரை வாயடைக்கச் செய்தார் என்பதைக் கேள்விப்பட்ட பரிசேயர் ஒன்றுகூடி அவரிடம் வந்தனர். அவர்களிடையே இருந்த திருச்சட்ட அறிஞர் ஒருவர் அவரைச் சோதிக்கும் நோக்குடன், “போதகரே, திருச்சட்ட நூலில் தலைசிறந்த கட்டளை எது?” என்று கேட்டார். அவர், “உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனதோடும் உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் அன்பு செலுத்து. இதுவே தலைசிறந்த முதன்மையான கட்டளை. உன்மீது நீ அன்பு கூர்வதுபோல உனக்கு அடுத்திருப்பவர்மீதும் அன்பு கூர்வாயாக என்பது இதற்கு இணையான இரண்டாவது கட்டளை. திருச்சட்ட நூல் முழுமைக்கும் இறைவாக்கு நூலுக்கும் இவ்விரு கட்டளைகளே அடிப்படையாக அமைகின்றன” என்று பதிலளித்தார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. அன்பின் பரலோக பிதாவே, எங்கள் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனதோடும் உம்மை நேசிக்கும் அருளைத் தாரும். எங்கள் அயலான்களை உம்முடைய அன்பினால் நேசிக்க எங்களுக்கு சக்தியூட்டும். எங்கள் வாழ்வில் உமது கட்டளைகளை நிறைவேற்றும். அனைவரிடமும் உம்முடைய கருணை, சமாதானம், அன்பை வெளிப்படுத்த அருள் தாரும். எங்களை உமது கல்வாரி இரத்தத்தினால் கழுவி அருளும். பரிசுத்த ஆவியால் நிரப்பி அருளும். ஆமேன்.